அப்படியே கொடுத்தாரு சார்.
நீங்கள் ஆரம்பிங்க.
இப்போ அனைவருக்கும் வணக்கம்.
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 இந்த ஒரு நிமிஷம், ஒன்று ஒன்று.
நம்ம தம்பி வேல்முருகன் சார் பண்ணுற ஒரு அறப்பணிக்கு ஒரு சிறிய ஒரு உதவி செய்ய நம்ம வந்திருக்கோம்.
ஆமாம்,
அப்போ என்ன பணி பண்ணுறாருன்னா, கிட்டத்தட்ட பதிமூணு பதினாலு வருஷமாக பார்வையற்ற மாற்றுத்திறனாளி பிள்ளைகளுக்கு, குழந்தைகளுக்கு உணவு, உடை, உறைவிடம் எல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்து அவங்க ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கிற அளவுக்கு அவங்க கூட ட்ராவல் பண்ணுறாருன்னா ஒரு மாபெரும் பணியை அவர் செஞ்சுக்கிட்டு இருக்கார்.
குழந்தைகளுக்கு
அவருக்கு நம்ம நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் சொல்லிக்கிறோம்.
வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன்.
அருணகிரியார் சொல்லுவார், நொய்யில் பிளவலமேனும் வறியவருக்கு ஈ ஈமின் வைய கதிர்வேலனின் வாயிற் கதவு திறக்கும் அப்படின்வாங்க. நம்ம சரியானவங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு சின்ன உதவி கூட முருகனே வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பார், வாச கதவு பண்ணல நீ வா உன்னை பாராட்டணும் அப்படின்னு. அதே போல் ஔவையார் சொல்லுவாங்க, ஆறிடும் மேடும் மடுவும் போலாம் செல்வம், மாறிடும் ஏறிடும் மாநிலத்தில் சோறிடும் நீரும் வரும், தர்மமே சார்பாக ஊழ்நிலை வீரும் உயர்ந்து அப்படின்னு. ஆறு அடிச்சுட்டு வரும்போது மேட்டை பள்ளமாக்கும், பள்ளத்தை மேடாக்கும். அது மாதிரி தான் வாழ்க்கையில் வறுமையும் செழுமையும்.
சிஸ்டர்,
ஆனால் நம்ம செஞ்ச ஒரு சின்ன உதவி கூட நம்ம கூட நம்ம இம்மையில் வந்து நன்மையை தந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
இங்கே இருக்கிற வந்து வந்து இறக்கி வச்சுருக்கோம். இந்த பாலம் தாண்டி உள்ளே போனீங்கன்னா அந்த உள்ள அழகு சுந்தரம் ரோடு, அழகு சுந்தரம் சந்து, நீங்கள் உள்ளே போங்க, அந்த ரோடு அழகு சுந்தரம் உள்ள
அந்த வகையில் ஒரு நல்ல வாய்ப்பை நமக்கெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்காரு தம்பி வேல்முருகன் அவர்களுக்கு நம்ம பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறோம். இது நிறைய உங்களுக்கு நன்கொடைகள்லாம் வரணும், உங்களோட அறப்பணி பெரிய பணியாக நடக்கணும்னு சொல்லி எங்கள் சங்கம் சிபிஇ சார்பாக வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
கண்டிப்பாக. ம். C P A.
C P E A, Chamber of Pharma Entrepreneur Association.
C P E A. C P E A.
ஆமாம்.
Chamber of Pharma Entrepreneurs Association.
Okay okay, நான் பேசிடவா?
போன வருஷம் மார்ச் மாதம் இருபத்தி மூணாம் தேதி நம்ம இங்கே வந்திருக்கோம்.
ஆமாம்.
ஓ
ஃபோட்டோ இருக்குது, அதை பார்த்து டவுன்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ நாங்கள் வந்து ஃபார்மா ப்ராடக்ட் பண்ணுற ஆமாம் pharma product own market own marketing பண்ணுற கம்பெனி வச்சுருக்கிற உரிமையாளர்.
சரி, நான் பேசிடவா? ஆ, நீங்கள் பேசுங்க, சொல்லுங்கள்.
அந்த அசோசியேஷன் ஒரு இரநூறு பேர் அசோசியேஷனில் இருக்கோம். வருஷம் வருஷம் அசோசியேஷனோட பப்ளிக் ஆக்டிவிட்டீஸ் ஏதாச்சும் பண்ணணுங்கிறது எங்களோட பைலாவில் எல்லோரும் சேர்ந்து எடுத்த முடிவு. ஸோ பப்ளிக் ஆக்டிவிட்டீஸ் போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம் ஆரம்பிக்கிறப்போ ஜெயக்குமார் சார் சொல்லி இந்த தூய்மை விழிகள் பற்றி கேள்விப்பட்டு சரி வருஷம் வருஷம் இங்கே பண்ணணுங்கிறதுக்காண்டி போன வருஷம் பண்ண மாதிரி இந்த வருஷம்னு கேட்டு உடனே முடியாது. அது ரிபப்ளிக் டேவில் வந்து பண்ணணுங்கிறது ஆசை. உடனே ரெண்டு நாளில் முடிவெடுத்து அதை பண்ணியாச்சு. அதுதான் நீங்கள் இப்போ பேசலாம்.
அனைவருக்கும் இனிய குடியரசு தின விழா நல்வாழில் நன்னாளில் இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய சிபிஇஏ இந்த அமைப்பை சார்ந்த நண்பர்களுக்கும், இங்கே வர தவறி இருக்க அந்த அமை அந்த அமைப்பில் பயணிக்கக்கூடிய நண்பர்களுக்கும், இங்கே இருக்கக்கூடிய எனது பிள்ளைகள் உங்கள் அனைவருக்கும் இந்த நல்ல நாளில் வாழ்த்துக்களோடு காலை வணக்கத்தை சமர்ப்பிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
ஏ
எங்களுடைய தூய்மை விழிகள் அறக்கட்டளையானது கடந்த பதிமூன்று ஆண்டுகளாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் படிப்பதற்கு சிரமப்படக்கூடிய பார்வை மாற்றுத்திறனுடைய மாணவ மாணவியரை இங்கே உணவு, உடை, உறைவிடம் இவற்றை எவ்வித கட்டணமுமின்றி அவர்களுக்கு கொடுப்பதோடு அவர்களை உங்களை போன்ற மாணவ மாணவியர் படிக்கக்கூடிய கல்லூரிகளில் மதுரையிலே பாத்திமா கல்லூரி, அமெரிக்கன் தியாகராஜர், மதுரை செந்தமிழ் கல்லூரி, மன்னர் திருமலை நாயக்கர் கல்லூரி, அரசு சட்டக்கல்லூரி மதுரை, திருச்சி, திருநெல்வேலி, அப்புறம் வெள்ளச்சாமி நாடார் கல்லூரி, அதிலே கல்வியியல் கல்லூரி பிஎட் உள்ளிட்ட பட்டப்படிப்பு, பட்டய படிப்புகள், அப்புறம் லா படிக்கிறாங்க. இந்த படிப்புகளை படிக்க வச்சு இவங்க எல்லாத்தையும் போட்டித் தேர்வுகள் T N P S C group two, group one, group four, U P S C, banking, central government நடத்தக்கூடிய எஸ்எஸ்சி, அப்புறம் எம்டிஎஸ், ஆர்ஆர்பி, இந்த மாதிரி தேர்வுகளுக்கு அவங்கள தயார் பண்ணி அவங்களால முடிஞ்ச ஏதோ ஒரு வேலைக்கு அவங்க போகணும் அப்படின்றக்காண்டி பல பேரோட உதவியோட என்னோட தெரிஞ்ச நண்பர்கள் உதவி செய்ய வேண்டும் என்ற எந்த ஒரு பயன் கருதாது செய்யக்கூடிய உதவியாளர்களோட உதவியோட எவ்வித அரசு மற்றும் அயல்நாட்டு நிதி எதுவும் இல்லாமல் பெறாமல் அனுமதி மட்டும் வாங்கி இந்த இல்லத்தை வந்து கடந்த பதிமூன்று ஆண்டுகளாக ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். இங்கே ஆண்டுதோறும் இங்கே ஒவ்வொரு ஆண்டும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதற்கும் மேற்பட்ட பிள்ளைங்க இங்கே தங்கி படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கான எல்லா கல்வி கட்டணமும் உங்களை மாதிரி இருக்கவங்ககிட்ட வாங்கி தான் அவங்களுக்கு நாங்கள் கட்டுறோம். ரெண்டாவது, எங்களோட நிறுவனத்தோட முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே இல்லாமை இயலாமை இந்த பிள்ளைங்கிட்ட நிறைய இருக்குது. இல்லாமை இயலாமை இந்த பிள்ளைங்கிட்ட இருந்தாலும் ஆனால் அவங்க முயலாமல் ஒருபோதும் இருக்கிறதே கிடையாது, முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனால் இவங்களுக்கான அங்கீகாரம் சமூகத்தில் எல்லார்கிட்டையும் கிடச்சிருச்சா? அரசாங்கமாக இருக்கட்டும், மற்ற பொதுமக்களாக இருக்கட்டும், இவங்ககிட்ட எல்லாம் இவங்களுக்கான அங்கீகாரமும் உரிய சம உரிமையும் கிடச்சிருச்சா அப்படின்னா இன்னும் கிடைக்கல தான். அது எல்லாமே வாய் வார்த்தைகளாக அங்கங்கே மேலோட்டமாக. நீங்களாம் இப்போ மருத்துவத்துறையில் இருக்கனால உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மருத்துவத்தை பொறுத்தளவு மற்ற எந்த உறுப்புகளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு மேனேஜ்மெண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு மாற்று அறுவை சிகிச்சைகள் நிறையா வந்துருச்சு.
மேனேஜ் பண்ணிடலாம்.
ஏதாவது ஒரு வகையில் சரி பண்ண முடியும். ஒரு ஒரு பெண் ஒரு தாய்மை அடைந்தவுடன் கருவில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளையும் கண்டுபிடிச்சு அது ஏதாவது பழுது இருந்தால் அதை வந்து சரி பண்ணக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே வந்துருச்சு மருத்துவத்தில். ஆனால் கண்ணை பொறுத்தளவு மருத்துவத்தால் வெல்ல முடியாத இன்னும் ஒரு சக்தியாக தான் இதை வந்து இன்னும் இருக்குது. தீர்க்க முடியல, எந்த ஒரு மருத்துவராலையும் அதை தீர்க்க முடியல. அந்த அதே மாதிரி தான் இங்கே சமூகத்துலேயும் இந்த பிள்ளைங்களுக்கான இப்போ நல்லா ஒரு கை கால் முடியல, அந்த பிள்ளை ஒரு காது கேட்கல, வாய் பேசலைன்னா ஏதோ ஒரு எழுத்து பண்ணி தெரிஞ்சால் எங்கனாலும் அவங்க பொழைச்சிக்கிறாங்க. ஆனால் இந்த பிள்ளைங்க படித்து முடிச்சுட்டு வேலை கேட்டு எங்கேயாவது போனாங்க அப்படின்னா இந்த பிள்ளைங்கனால ஒரு டீச்சர் வேலை பார்க்க முடியும். ஒரு காலேஜஸில் போய் இப்போ இந்த பொண்ணு இங்கே நிற்கிதே சௌமியா, பிஏ பிஎட் எம்ஏ முடிச்சுட்டு நெட்டு ஸ்லட்டு ஜேஆர்எஃப் கிளியர் பண்ணி இப்போ பிஹெச்டி ஜாயின் பண்ணுறாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாராட்டிக்கிறோம். நம்ம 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 அந்த நாலு செவத்துக்குள்ளே தான் நம்மளால் பெருமைப்பட முடியுது. வெளியில் இந்த பொண்ணு போய் எனக்கு தனியார் கல்லூரியில் ஒரு வேலை கொடுங்கன்னா அவங்க கேட்குற கேள்வி முதல் கேள்வி என்னென்னா, உனக்கே கண்ணு தெரியாதப்பா, இங்கே இருக்க பையன் பூரா இப்போ இருக்க சமூகத்தில் இப்போ இந்த பசங்கள்லாம் நார்மலாக இருக்க ப்ரொப்போசல்ஸ்னாலே இந்த பிள்ளைங்களை ஹேண்டில் பண்ண முடியல, நீங்கள் எப்படி இவங்களை வந்து கையாளுவீங்க, நீங்கள் எப்படி இவங்களை வந்து பாடம் நடத்துவீங்க, இந்த என்ன ஒரு குறை இருக்கோ அதை சுட்டி காட்டி நிராகரிப்பதற்கு என்ன அவங்ககிட்ட ஒரு ப்ளஸ் இருக்கோ அதை எடுத்துக்கிறாங்க.
சார் ஓடாது.
ஆனால் அந்த பிள்ளைங்கனால முடியும், அதற்கான ஒரு ப்ளஸ் என்ன இருக்குது அப்படின்றத ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம் அப்படின்னு தமிழ்நாட்டில் எந்த கல்லூரியுமே இல்லை. அரசு உதவி பெறக்கூடிய தனியார் பள்ளி கல்லூரிகள் யாருமே இவங்களுக்கு வேலை வாய்ப்பு தருவதற்கு முன் வர்றதே கிடையாது.
கட் பண்ணிட்டு வேற எதுலேருந்து எடுத்துக்கிட்டு அடுத்து
இதை எந்த ஒரு சர்க்காரும் கண்டுக்கிறது கிடையாது. சரி, இதை தாண்டி இந்த பிள்ளைங்களுக்காகவே படித்து வர்ற மருத்துவர்கள்னாச்சும் ஏதாவது உதவி செய்கிறாங்களா அவங்க கிளினிக்கில்? இப்போ இப்போ அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டல் இருக்குது அப்படின்னா அரவிந்துக்கு உங்களுக்கு என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனோ அதுதான் எங்களுக்கும்.
அப்படியே நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க.
நீங்கள் இரநூறுவா கட்டி எப்படி செக் பண்ணுறீங்களோ அது மாதிரி நாங்களும் அந்த இரநூறுவா கட்டி தான் செக் பண்ணுறோம்.
ஏன்னா இல்லை எட்டு நிமிஷம் முடியல.